சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்ற அயலக தமிழர் நாள் கொண்டாட்டத்தில் வெளிநாடுகளில் வசிக்கும் ஏராளமானோர் பங்கேற்றனர். அடுத்த மாதம் சிகாகோவில் நடைபெற இருக்கக்கூடிய Thirukkural மாநாட்டு ஏற்பாடுகள் குறித்த கருத்துக்களையும் அவர்கள் பகிர்ந்து கொண்டனர்.
அயலக தமிழர்கள் தினத்தை முன்னிட்டு தற்போது சென்னையில பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில Chicago தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் நம்பிராஜன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். மிக முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு. அயலக தமிழர்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவுல கால் வச்சிருக்கிறாங்க. எப்படி இருக்கு சார் இந்த நாள்?
அயலக தமிழர் தினத்தில் கலந்து கொள்வதில் Chicago தமிழ்ச்சங்கம் சார்பாகவும் மற்றும் Chicago வாழ் தமிழ் மக்கள் சார்பாகவும் கலந்துள்ள மிக்க மகிழ்ச்சி.
சார், தொடர்ச்சியாக தமிழ் சார்ந்த பல ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருது. அதுல குறிப்பா அடுத்த மாதம் ஐந்து ஆறு ஏழு மூன்று நாட்கள் வந்து Thirukkural மாநாடு நடைபெற போகிறது. அந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க.
மகிழ்ச்சி. அதாவது Chicago தமிழ்ச்சங்கம் முன்னெடுக்கும் உலக Thirukkural மாநாடு, அதாவது ஐந்தாம் உலக Thirukkural மாநாடு வந்து ஏப்ரல் ஐந்து ஆறு ஏழு சிகாகோவில் மிகப்பெரிய அளவில் நடக்க இருக்கிறது.
நம்மளோட உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தினுடைய தலைவர் அரசன் அருளாளர் இருக்கார். சார் வணக்கம் சார். இப்போ இன்றைய நிகழ்வு அப்படிங்கிறது மிக முக்கியமாக இருந்தாலும் கூட அமெரிக்காவில் நடைபெறக்கூடிய அந்த மாநாடு குறித்து உங்களுடைய
அமெரிக்காவில் நடக்கிற Thirukkural மாநாட்டுக்கு வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஆராய்ச்சி கட்டுரைகளை நேரடியாக பார்த்து அவங்க வந்து Thirukkural ஐ பற்றி அறி அறிந்து கொள்ள நாங்கள் எடுக்கின்ற பெரிய முயற்சி இது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி எண்பது ஆராய்ச்சி கட்டுரைகள் சுருக்கங்கள் வந்திருக்கின்றன. அதிலிருந்து ஒரு ஐம்பது Thirukkural அறிஞர்களை நாங்கள் வரவழைப்போம். ஒரு பதினோரு தலைப்புகளில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர கலை நிகழ்ச்சிகள், Thirukkural ஐ சார்ந்த கலை நிகழ்ச்சிகள் உண்டு. அதை தவிர Thirukkural இல் நிறைய ஆராய்ச்சி செய்து சிறப்பு அறிஞர்களையும் அழைக்க இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு அறிஞர்கள் அங்கே வந்து அங்கே இருக்கிற தமிழ் மக்களுக்கு Thirukkural ஐ நேரடியாக கொண்டு செல்வதும், அடுத்த தலைமுறையினருக்கு Thirukkural ஐ கொண்டு செல்வதும் அதுதான் எங்களுடைய முக்கியமான குறிக்கோள். அதில் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் பங்கு கொள்வதில் நாங்கள் பெருத்த மகிழ்ச்சி அடைகிறோம்.